உங்களின் இல்லங்களையும் வாழ்வையும் இனிதே ஒளிமயமாக்கிட ஜிடி ராயலின் தீப்பெட்டிகள் தரமானது, பாதுகாப்பானது.
Congress தலைவர்களும் நிர்வாகிகளும் தங்களை தாங்களே வேட்பாளர்களாக அறிவித்துக் கொள்ளக்கூடாது என்று அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் எச்சரித்துள்ளார். தமிழ்நாடு, கேரளா, அசாம், மேற்குவங்கம் மற்றும் புதுச்சேரியில் இந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. கேரளாவில் இடதுசாரி ஜனநாயக முன்னணியின் ஆட்சி நடக்கும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியாக Congress இருக்கிறது. இந்நிலையில் தேர்தல் முன்னேற்பாடுகளுக்கான இரண்டு நாள் கூட்டமானது திருவனந்தபுரத்தில் கே சி வேணுகோபால் தலைமையில் நடந்தது. அப்போது பேசிய அவர், Congress தலைவர்கள், நிர்வாகிகள் என யாரும் தங்களை தாங்களே கட்சியின் வேட்பாளராக அறிவித்துக் கொள்ளக்கூடாது. கட்சி தலைமை முடிவுக்காக காத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் கட்சி தலைமையுடன் ஆலோசிக்க நிர்வாகிகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது என்று கே சி வேணுகோபால் எச்சரித்தார். மேலும் நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது தங்கள் கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கலாம் என்று கூறிய அவர், தேர்தலின் போது வேட்பாளர் குறித்து பொது இடத்தில் விவாதிப்பதோ விமர்சிப்பதோ கூடாது என்று தெரிவித்தார். முக்கியமாக நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் சிறப்பான வெற்றியை Congress பெற்றுள்ளதாகவும், ஆளும் இடதுசாரிகளும் பாஜகவும் கைகோர்த்து எதிர்த்தாலும் கூட Congress வெற்றி பெற முடியும் என்றும் கே சி வேணுகோபால் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.